ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மகத்துவமான வருடமாக இருக்க போகிறது, மகிமையான வருடமாக இருக்க போகிறது. என்னென்ன நடக்கும், எப்படி நீங்கள் பாக்கியம் பெறப்போகிறீர்கள் என்று ஆண்டவர் அந்த நாளில் நாங்கள் வெளிப்படுத்தும்படியாக எங்களை உங்களுக்கு அருமையான செய்தியோடு அனுப்புகிறார்.
ஆண்டவர் அருமையான தெய்வ மனிதர் டாக்டர் பால் தினகரன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தரிசனத்தின்படி எல்லா ஊழியர்களும் சபை தலைவர்களும் ஒன்றிணைந்து நம்முடைய தேசத்திற்காக ஒருமனப்பட்டு ஜெபிப்பதற்கு ஜனவரி நான்காம் தேதி நானும் அந்த கூட்டத்தில் உங்களோடு பங்கு பெற ஆயத்தப்படுகிறேன். நீங்கள் மாத்திரல்ல, எல்லாரையும் அழைத்து கொண்டு வரணும். நம்ம சேர்ந்து நின்றால் பெரிய வெற்றியை பார்க்க முடியும்.
இணைந்து நாம் ஜெபித்து ஒரு பெரிய எழுப்புதலை கண்டடைந்து
நாம் அனைத்து சபைகளும் சபை பாகுபாடின்றி நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்வோம். இந்த தரிசனத்தை நிறைவேற்றும்.
அப்படியானால் வருகிற வருஷம் மாபெரும் எழுப்புதலையும் தேசம் மறுரூபமாவதை நம்ம பார்க்க முடியும்.
அதிலே சிஎஸ்ஐ பேராயர், கத்தோலிக்க அருட்தந்தைகள், இசிஐ திருச்சபையின் பிஷப் ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ண போகிறோம். ஆகவே அந்த கூட்டத்திற்கு வாருங்கள். ஜனவரி மூன்று, ஜனவரி நான்கு, மூன்றாம் தேதி வாலிபர்களுக்காக, டீனேஜ் பிள்ளைகளுக்காக பெற்றோரோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க போகிறோம். நான்காம் தேதி எல்லாருக்காகவும் ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கப்படும். இயேசு அந்த இடத்திலே உலாவுவார். அவரே வந்து கை வைத்து ஆசீர்வதிப்பார். அதனால நீங்க நேர்ல வாங்க, குடும்பமாக வாங்க. இது மகத்துவமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் வந்து பாக்கியம் பெற்று இயேசுவால் நிரம்பி அந்த வருடத்தை நன்மையை அனுபவிக்கும்படியாக பலத்தோடு புறப்பட்டு செல்லுங்கள். இயேசு உங்களோடு வருவார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யூத் ஃபெஸ்ட் ஜனவரி மூன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு மற்றும் புதுவருட பேரின்ப பெருவிழா ஜனவரி நான்காம் தேதி ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் இடம் ஒய்எம்சிஏ ஸ்பிக் மைதானம், நந்தனம், அண்ணா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ஐந்து.